அந்த இஎஸ்ஜி வந்து என்னென்னா carbon footprint, save planet, save earth, climate change எல்லாமே நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு நம்ம விழா எடுத்து கொண்டாடுறது வந்து அந்த சேவ் எர்த் சேவ் பிளானட் தான். இந்த இஎஸ்ஜினா என்ன ஆகும்னு ஒரு பெரிய அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுறதுக்கு தான் நான் கடந்த ஒன்பது நாட்களாக எல்லா நகருக்கும் சென்று நேற்று தான் திரும்பினேன். அதில் முக்கியமாக சொல்ல வேண்டியது, எங்கு சென்றாலும் என்னால் கைதட்டுகளை பெற முடிந்தது. அதற்கு முக்கிய காரணம் நான் திருப்பூரில் இருப்பதுதான். ஏனென்றால் திருப்பூரில் தான் வனத்துக்குள் திருப்பூரும் வனமும் சேர்ந்து கிட்டத்தட்ட முப்பது லட்சம் மரங்களை நட்டியுள்ளார்கள். இந்த கார்பன் ஃபுட்பிரிண்ட்லேயே மெயினாக வந்து அந்த கார்பனை பற்றியே பேசுகிறோம். அதில் வந்து இந்த முக்கிய இது வந்து பிளான்டேஷன் ஆஃப் ட்ரீஸ். ஸோ எங்கே போனாலும் நாங்கள் திருப்பூரில் முப்பது லட்சம் மரங்கள் நாங்கள் நட்டியிருக்குன்னு சொல்லும் போதே எல்லாரும் எந்திரிச்சு நின்று கை தட்டினாங்க. நீங்களும் என்ன எந்திரிச்சுன்னா கை தட்டலாம். ஏன்னா அந்த அமைப்பு ரெண்டும் சேர்ந்து பண்ணும்போது தான் நமக்கு பெருமையாக இருக்கும். இந்த இஎஸ்ஜி வந்து இப்போ தான் அந்த ரெண்டு மூணு வருஷம் பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் வெற்றி அமைப்பும் சிறுதுளி அமைப்பும் இந்த இஎஸ்ஜி பற்றி வராத காலத்திலிருந்து நமது நிலத்தை சேவ் பண்ணணும், பிளானட் சேவ் பண்ணணும். எல்லாத்தோட முக்கியம் வந்து நமது வருங்கால சந்ததிகளை ஆரோக்கியமாக வாழ வைக்கும் என்பதுதான் இந்த குறிக்கோளாக இந்த அமைப்புகளின் இது அமைப்புகளின் குறிக்கோள். அடுத்தது வந்து நமது திருப்பூர் பற்றி பேசும்போது ரெண்டாயிரம் மெகாவாட்ஸ், அதில் ஆயிரத்தி எழுநூற்றம்பது மெகாவாட்ஸ் வந்து நம்ம சோலார் எனர்ஜி மூலியமாகவும் இருநூற்றி ஐம்பது மெகாவாட்ஸ் விண்மில் எனர்ஜியாகவும் நம்ம ப்ரொடியூஸ் பண்ணிகிட்ருக்கிறோம். அதுவும் ஒரு கார்பன் ஃபுட்பிரிண்டில் முக்கியமான அங்கம். ஏன்னா சேவ் எனர்ஜின்னு தான் அவங்களோட இது. அதில் என்ன என்ன நாம் திருப்பூரில் உபயோகப்படுத்துகிற எனர்ஜி வந்து வெறும் இருநூற்றி ஐம்பது மெகாவாட்ஸ் தான். தமிழ்நாட்டுக்கே நம்ம வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூறு மெகாவாட்ஸ் வந்து நமது எனர்ஜியை சேவ் பண்ணுறதுக்காக நாம் பங்கு கொடுக்குறோம். அடுத்தது காந்திராஜன் சொன்னார், டெய்லி இருபத்தி மூணு இருபத்தி மூணு ஆயிரம் கோடி லிட்டரை வந்து சுத்தரிப்பு செஞ்சு ரீயூஸ் செய்கிறோம். இது வேற எந்த உலகத்திலே இல்லை. சில பேர் சொல்கிறாங்க இந்தியாவில் இல்லைன்னு, உலகத்திலுமே எதுவுமே கிடையாது. இந்த ஜீரோ டிஸ்சார்ஜ் அப்படி தான். இப்போ தான் நம்ம சேவ் வாட்டர்னு பேசிகிட்டு இருக்கிறோம். நாம் பாஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே இந்த முயற்சி எடுத்துக்கிட்டோம்.
உலகத்தில் என்ன இருக்குன்னு நாங்கள் அந்த ஜீரோ டிஸ்சார்ஜ் வரும்போது கோர்ட் ஆர்டர் வந்தபோது டயர்ஸ் அசோசியேஷனில் நாங்கள் உட்கார்ந்து யோசனை பண்ணோம். உலகத்தில் எங்கேயுமே ஜீரோ டிஸ்சார்ஜ் கிடையாது. ஹைகோர்ட்டுக்கு அது எந்த வார்த்தை எப்படி பிடிச்சிருன்னு தெரியல, ஜீரோ டிஸ்சார்ஜ்னு அவங்க போட்டாங்க ஆர்டர். என்னடான்னா யூரோப்பில் எல்லாம் போனால் ப்ராசஸிங் ஹவுஸ் இருக்குது, பக்கத்துலேயே ஆறு ஓடிட்டு இருக்குது. இது பாயிண்ட் ஜீரோ பர்சன்ட் வாட்டரை வந்து ஆற்றோட கலந்து விட்டுறாங்க. அதுதான் அங்கே ஜீரோ டிஸ்சார்ஜ். அங்கே யாருமே சுத்தரித்து இப்போ தண்ணியை விடுறதில்லை. நாங்களே அந்த டெக்னாலஜி கற்றுட்டு, we should thank Honorable C M that time, Jayalalithaa. She has sent a big team and with her help, அப்போ இருநூத்தம்பது கோடி வட்டியில்லா கடனை கொடுத்ததால நாங்கள் போய் அதை ஆராய்ச்சி செஞ்சு இந்த ஜீரோ டிஸ்சார்ஜ் எப்படி கொண்டு வர்றதுன்னு அதிகாரிகளை வச்சு இங்குள்ள தொழிலதிபர்களை வச்சு கண்டுபிடித்த முறை தான் ஜீரோ டிஸ்சார்ஜ். இது உலக டெக்னாலஜியில் நம்ம உரிமை கொண்டாடினா திருப்பூர் டையர்ஸ் அசோசியேஷன் தான் இதுக்கு உரிமை கொண்டாடுறது. இப்பொழுது உலகம் முழுவதும் நம்ம திருப்பூருக்கு வராங்க. ஆஸ்திரேலியாவிலேருந்து, பங்களாதேஷ்லேருந்து, நெதர்லாண்ட்ஸ்லேருந்துலாம் வந்துட்டு நீங்கள் எப்படி இந்த ஜீரோ டிஸ்சார்ஜ் டெக்னாலஜி எங்களுக்கு சொல்லிக் கொடுன்னு சொல்லி அளவுக்கு நம்ம ஒரு ஒரு லீடிங் பொசிஷன் இருக்கிறதுலாம் அது காரணம் திருப்பூருடைய தொழிற்சாலைகள் தான். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையுமே நாம் லீடிங்காக இருக்கிறோம். அந்த ஏழு நகரங்களுக்கு நான் சென்ற போது நிறைய பேர்த்துக்கு இந்த பசுமை, planet saving, save water, save எனர்ஜின்னு நிஜமாவே சொல்ல யாருக்கும் தெரியல. ஈவன் நிறைய ஏற்றுமதியாளருக்கு தெரியல. நாங்கள் வந்து இதெல்லாம் சொன்னபோது தான், ஓ, Tiruppur is leading in all the ways and also in இஎஸ்ஜின்னு சொல்லி சொன்னாங்க. இதில் நான் சொன்னது ஒரு பெரிய ஒரு டேஞ்சரஸ் என்னன்னா, அந்த கார்பன் ஃபுட் பிரிண்ட் ரெகுலேஷன் வரும்போது டிஜிட்டல் பாஸ்போர்ட் ப்ராடக்ட்னு ஒன்று கொண்டு வர போகிறாங்க. அது என்னென்னா, நீங்கள் ப்ராடக்டில் வந்து வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்யும்போது உங்கள் டிஷர்ட்டில் ஒரு டேக் போட்டாகணும். அது ஒரு கோடு இருக்கும், கியூஆர் கோடு. அதை கஸ்டமர் உலகத்தில் எங்கே வந்து ஸ்கேன் பண்ணாலும் இந்த ப்ராடக்ட் இந்த மில்லில் நூல் வாங்கினாங்க, இந்த டையிங் ஃபேக்ட்ரி இதில் ப்ராசஸிங் செஞ்சாங்க, பிரிண்டிங் இங்கே செஞ்சாங்க, அசசரிஸ் ஆன்சிலரிஸ் இதில் இது யூஸ் ஆகிருக்கு, எங்கே மேனுஃபேக்சர் பண்ணாங்க, என்னென்ன டெஸ்ட் இந்த கார்மெண்ட்ஸ் போச்சுன்னு சொல்கிற அளவுக்கு அந்த ஒரு கியூஆர் கோடு வரப்போகுது. அது இல்லைன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி செவனில் நம்ம ஏற்றுமதியே செய்ய முடியாது. ஆனால் நம்ம திருப்பூர் எல்லாத்துக்கும் முன்னா முன்னோடியாக அது திகழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த சிறு சிறு ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் செஞ்சாவே நம்மளது வந்து அந்த Digital passport product வந்து கண்டிப்பாக அப்ரூவ் பெறும். அதுக்காக நாங்கள் சுவிஸ் டெக்னாலஜி, சுவிஸ் கம்பெனியோட பேசிகிட்டு இருக்கிறோம். அதுலேயுமே அந்த சுவிஸ் டெக்னாலஜின்னு வந்து சொன்னாங்க, எங்களுக்கு வந்து அந்த லேபிளை கொடுக்குறக்கு, திருப்பூரில் கொடுக்குறக்கு எங்களுக்கு எவ்வித கஷ்டம் இருக்காது. ஏன்னா நீங்கள் எல்லோருமே எல்லா விதத்துலேயுமே என்ன யூரோப்புக்கு வேணும் மாதிரி ஃபாலோ பண்ணிகிட்ருக்குது. அதனால் இது இந்த நல்ல செய்தியும் அதே சமயத்தில் லிட்டில் காஷனாகவும் நம்ம வந்து ப்ராக்டிக்கலாக நம்ம நம்மளை தயார்படுத்திக்கிறோம். அதாவது director passport product, digital passport product. இந்த அமைப்புகளெல்லாம் வேண்டுகோள், நீங்கள் தான் இதுக்கெல்லாம் முன்னோடியாக அதை செஞ்சிட்ருக்கிறீங்க. அந்த டிஜிட்டல் ப்ராடக்ட் கோடு வரும்போது உங்களோட பங்கும் மிக முக்கியமானதாகும். அவர் காந்திராஜன் சொன்னார், நாங்கள் ம மரம் இது பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும்னு சு-, சை சுந்தரராஜன் சொன்னார். நானும் கோபாலும் பேசிகிட்டு இருந்தோம். நீங்கள் வந்து சோலார் போட்டாவே உங்களுக்கு அறுபது சதவீதம் வந்து உங்களுக்கு எலக்ட்ரிசிட்டி மிச்சமாகும். அதனால் எல்லா டையிங் ஃபேக்ட்ரிக்கும் சோலார் கண்டிப்பாக போடணும்னு ஒரு அறிவுரைப்படுத்துங்க. கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவிலும் தமிழ்நாடு கவர்மெண்ட்லையும் நிறையா, ஆ, இது சப்சிடிஸ் கொடுக்குறாங்க. அடுத்தது வந்து, ஆ, ஆ, நிறைய இன்ஜினியரிங் இண்டஸ்ட்ரீஸ் வந்து, ஆ, போர்ட்டல் பாய்லர் தான் தயார் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ நாங்கள்லாம் அந்த காலத்தில் வந்து அயனிங்க்கு வந்து நிலக்கரி தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ ஒவ்வொரு அயன் டேபிளையும் போர்ட்டல் பாய்லர் போட்டிருக்கோம். அது எலக்ட்ரிசிட்டியில் ஓடுது பண்ணிடலாம். அதே மாதிரி நீங்கள் வந்து போர்ட்டல் பாய்லர் போட்டிங்கன்னா சோலார் எனர்ஜியிலிருந்தே உங்களுக்கு கரண்ட் எடுத்து அந்த மரம் யூஸ் பண்ணுறதையே நீங்கள் அறவே ஒழிக்கலாம். அதனால் அதை வந்து நீங்கள் இன்சிஸ்ட் பண்ணி மெம்பர்கிட்ட எல்லாரையும் சோலார் பிளானட் போட சொல்லுங்கள், அந்த டிஜிட்டல் பாய்லர் வாங்க சொல்லுங்கள். ஸோ that சுந்தரராஜனோட மரங்கள், ஆ, நூறு லோடு வரும்னு சொன்னீங்களா, முந்நூறு லாரி லோடுன்னு சொன்னாங்க. அது கண்டிப்பாக தடுக்கப்படும். இந்த கூறிட்டு, ஆ, இந்த வெற்றி அமைப்பில் நான் பங்கு பெறுவதில் மிகவும் மகிழ்ச்சியும் பெருமையும் அடைகிறேன். ஏனென்றால் இதெல்லாம் நடத்துவது வந்து எங்களுடைய சகோதர சகோதரிகள் தான். அந்த பெருமையை எனக்கு ரொம்ப, நான் சொன்ன மாதிரி ஆல் இந்தியா வந்து கைதட்டல் ப-, காரணமே நீங்கள் தான். உங்களுடைய செயல் மேலும் மேலும் பலப்படும். எல்லாத்தோட இப்போ வந்து பணம் இல்லாமல் எதுவும் நடக்காது. Federal Bank seventy five lakhs they given it. Sivarama எல்லாம் நான் சொன்ன மாதிரியே அவர் எல்லாமே வந்து ஒரு என்னைக்கா விழா கூட்டுறதுக்கே ஒரு ஐ-, காரணம் இருக்கும். அது அப்புறம் கேட்கணும் அவர்கிட்ட, எதுக்காக என்னை கூப்பிட்டாருன்ட்டு.
அவர் காரியம் இல்லாமல் எதுவும் செய்ய மாட்டார். அவரோட கொள்கையை வந்து நோ ஃப்ரீ மீல், அது எல்லாரும் புரிஞ்சுக்குவீங்கன்னு நினைக்கிறேன். அதனால் கடல் பேக்கை கூப்பிட்டு இத்தனை எல்லாம் கரவொலியெல்லாம் எழுப்புனது எதுக்காரன்னா, நீ அவரோட சிஎஸ்ஆர் ஃபண்டில் இருந்தால் அது திருப்பூருக்கு தான் வரணும். That is the idea of felicitating you. So with all this I wish you all the best. இன்னைக்கு independence seventy eighth Independence Day. நமது பாரதம் வாழ்க, நம் நாடு வாழ்க, எல்லோரும் வாழ்க என்று கூறி வ- வ- விடைபெறுகிறேன்.
நன்றிங்க சார்.